இப்ப நிறைய பேருமே இந்த 9, 11 இந்த மாதிரி எண்கள்ல தீம்லலாம் வந்து கொலுக்கள் வைக்கிறாங்க சார். உங்களுக்கு அந்த மாதிரி ஆசை என்னைக்காவது வந்ததுண்டா சார்?
இல்லை, தீமில் ஒவ்வொருத்தரும் வைக்கிறாங்க.
ம்.
இது எங்கள் இதை பொறுத்தளவில் என்னென்னா, அந்த தீமை காட்டிலும் நான் வந்து பாரம்பரியத்தை ரொம்ப முக்கியமாக நினைப்பேன்.
ம்.
ஏன்னா எங்கள் அம்மா காலத்துலேருந்தே வாங்கின ஒரு பொம்மை இது.
ம்.
நம்ம அம்மா காலத்துலேருந்து இருக்குது, ஒரு 50 வருஷமாக இருந்துகிட்டு இருக்கிற பொம்மை.
ம். ம்.
அப்போது இந்த பொம்மையை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு.
வைக்கணும்.
அதே போல் எந்த ஒரு கொலுவுமே ஃபஸ்ட்டு மரப்பாச்சி பொம்மை இருக்குல்ல, அதைத்தான் முதல்ல வைப்பாங்க.
ம். ஆமா.
நீங்கள் என்ன சொஃபிஸ்டிகேட்டடாக எத்தனை ஆயிரம் ரூபாய் செலவழிச்சு இது பண்ணாலும் ஆரம்பிக்கிறது மரப்பாச்சி பொம்மை.
மரப்பாச்சி பொம்மை.
அப்போது ஒரு மரத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
ஏன்னா மரத்தை வந்து நம்ம சமயத்தில் வந்து அதை ஒரு கடவுளாக வழிபடுறோம். நான் வந்து முன்னால் பந்தல்குடிங்கிற ஒரு ஊரில் படிச்சிருந்தேன், அருப்புக்கோட்டை பக்கம், சின்ன ஊர். அங்கே வந்து வேப்ப மரத்தை வேப்ப மரம்னு சொல்ல மாட்டாங்க, வேப்பம்மான்னு சொல்லுவாங்க.
ஓ!
மரத்தை கடவுளாக பார்ப்பாங்க, வேப்ப மரத்தை வேப்பம்மா அப்படிம்பாங்க.
கடவுள்.
ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இந்த மரத்துக்கு கொடுக்குற இவ்வளவு பிரமாதமாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு மரபொம்மையிலேருந்து ஆரம்பம் இந்த மரப்பாச்சி.
ம்.